ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பென்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் பாஜக மாவட்ட மகளிர் அணி சார்பில் மேற்கு வங்காளத்தில் பெண் மருத்துவர் ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்ததில் பலியான மருத்துவரின் ஆத்மா சாந்தியடைய மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜெகதீஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் சோனியா, கோமதி சீனிவாசன், ஜானுபிரியா, மஞ்சுளா, லதா, சுமதி, தேசிய பிறமொழி பிரிவு மாநில செயலாளர் சீனிவாசன், வழக்கறிஞர் பிரிவு கோவிந்தராஜ், நகர பிரச்சார பிரிவு சின்னராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வரதராஜ், கீழ்கண்ட மோட்டூர் கிளை தலைவர் ரேணு ஆகியோர் கலந்து கொண்டு பாலியல் பலாத்காரத்தில் பலியான பெண் மருத்துவர் ஆத்மா சாந்தியடைய மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து மேற்கு வங்க அரசு பெண் மருத்துவரை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்ற குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
இன்னைக்கு வந்து நம்ம மௌன அஞ்சலி செலுத்துறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். எதுக்காக இந்த மௌன அஞ்சலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌமிதா அப்படிங்கிற மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி, அதாவது டாக்டராக படிக்கக்கூடிய கல்லூரி மாணவிக்கு நடந்த ஒரு கொடூர நிகழ்ச்சி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலாத்காரம் செய்து அவங்கள படுகொலை செய்திருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக மௌன அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருக்கோம்.
Okay sir.
Bharatiya Janata கட்சியினுடைய மகளிர் அணி சார்பாக மாநில தலைமை அவர்களுடைய அறிவுறுத்தல்படி கல்கத்தாவிலே, மேற்கு வங்கத்தினுடைய கல்கத்தாவிலே நடைபெற்ற மருத்துவ கல்லூரி மாணவியினுடைய பாலியல் பலாத்கார நிகழ்வு உலகம் எங்கும் ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அதிர்ச்சி ஏறக்குறைய டெல்லியிலே சற்று ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பாக நிர்பயா என்று ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அதற்கு பின்பாக இப்போது மருத்துவக் கல்லூரி மாணவி ஏறக்குறைய முதுகலை பட்டத்திற்காக அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது கல்லூரி வளாகத்திலேயே சஞ்சய் ராய் என்பவரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது கூட்டு பாலியல் பலாத்காரமாக மருத்துவ அறிக்கையில் தெரிந்திருக்கிறது. ஏறக்குறைய மருத்துவ மாணவியினுடைய நெஞ்சு எலும்புகள் முறிக்கப்பட்டு, இடுப்பு எலும்புகள் உடைக்கப்பட்டு, கண்ணிலே இருந்த கண்ணாடி உடைந்து அந்த கண்களில் குத்தியதன் விளைவாக கண்கள் எல்லாம் குருதி வெளியேற்றப்பட்டு ஏறக்குறைய பல்வேறு வகைகளிலே பல இம்சைக்கு ஆளாகி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை கண்டித்து இது போன்ற நிகழ்வுகள் வேறெங்கும் இதற்கு பின்பாக நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த நிகழ்வை அரசு ஒரு கர்நாடக மேற்கு வங்க அரசு இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு உடனடியாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே போல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்பார்ப்பும் அதே தான். இதற்கு பின்பு இது போன்ற கோர சம்பவங்கள் எங்கும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து குற்றவாளியை கடும் தண்டனைக்கு ஆட்படுத்தி இதற்கு பின்பு இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும். அதே வகையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக, மகளிர் அணியின் சார்பாக அந்த குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.